அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கண்ணே, காலதாமதம் நீ செய்யாதே,
செய்யாதே
காலதாமதம் நீ செய்யாதே. மாதே கோதே கோதே என் சேர
செய்யாதே
கலம் செய்வதெல்லாம் தப்போகம் செய்வாதற்கே,
இப்போ
கலம் செய்வதெல்லாம் தப்போகம் செய்வதற்கே. சலவும் செய்யுறேன் அடி சரச ரஞ்சிதமானே சாதிக்கும் மானே வாடி
செய்யாதே
நரசுர தேவாக்கெல்லாம் நானே கத்தனி வாடி நரசுர தேவாக்கெல்லாம் நானே கத்தனி. நாளை பசுவதெல்லாம் நலமல்ல நங்கை வாணி வரப்பிரசாதையும் வானில் உள்ளோரை வெல்வேன். திரஸ்கரிப்பாதும் என்ன அடி அடித்தேவியுன்னாரிடம் உரி அண்ணனதையும் பின்னல் சதையும் கதலி தொதையும் ககமன் பதையும் வாடி
ராமா ராமா
அண்ணனதையும் பின்னல் சதையும் கதலி தொடையும் ககமன் பதையும் கணக்கான ரஞ்சிதமே ஜானகி மேல் மோகம் கொண்டு
செய்யாதே
கணக்கான ரஞ்சிதமே ஜானகி மேல் மோகம் கொண்டு அந்த ராம நினைக்குறாயடி இந்த சீமானை வெறுக்குறாயடி, இன்னும் ஏது வீணானவாது செய்யத்தகாது பாரடி. அடி வந்து அமர்ந்து நுகர்ந்து பருந்து, வந்து அமர்ந்து நுகர்ந்து பருந்து செந்திருவாய் முத்தம் தந்திடுவாய் அடி சித்தியும் முக்தியும் பெறவே உனக்கு நான் செல்வ பொருளை அள்ளி தரவே. அடி பாம்பன் இந்த சிவசாம்பவன் சாட்சியாய், பாம்பன் இந்த சிவசாம்பவன் சாட்சியாய் காம்போதி ராகத்தை பாடி கலிக்க வந்தன கூடி,
யாரே
காம்போதி ராகத்தை பாடி கலிக்க வந்தன கூடி, பூவையும் சொல்லைக்குள் வாடி பூவைய சுகத்தை நாடி காலத்தாமதம் நீ.
யாரே
ராமா ராமா சீதா, உன்னுடைய மனம் என்ன கல்லோ கரையாதோ என்றளவும் இரும்போ உருகாதோ கொஞ்சமும். எத்தனை வார்த்தைகள் எடுத்துரைத்து கல்லோ போல நிற்கிறியாடி வாடி.
ராவணா, ஏன் இப்படி தர்மத்திற்கு தகாத வார்த்தைகளை பேசி தனக்குத்தானே அழிந்து போகிறார்? இந்த மாபெரும் இலங்கை சாம்ராஜ்யத்தில் உனக்கு நல்லதை உபதேசிக்க சாதுக்கள் யாரும் இல்லையா? அப்படி இருந்தும் அவருடைய வார்த்தையெல்லாம் நீ கேட்பதில்லையா? நான் மாற்றானுடைய மனைவி என்று தெரிந்திருந்தும் என் மீது மோகம் கொண்டு என்னை பர்ணகசாலையோடு எடுத்து வந்து இந்த அசோகவனத்தை சிறை வைத்து ஒவ்வொரு நாளும் தொந்தரவு செய்கிறாயே, உன் ஆசைக்கிணங்க என் சுவாமியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? தெரிந்திருந்தால் இக்காரியத்தை நீ செய்திருப்பாயா ராவணா? ஜனகனிடவில் தன்னை ஒடித்த எந்த சுவாமிக்கு நீ ஒரு திரும்புமாவாய். கணமுடனே கோதண்டம் ஏந்து வல்ல காகுத்த கருந்துணைக்கு மூடா உனை நிறைவு தடுமாறி வரத்தை போது நிற்காதே வீணாக நீச்சா போடா போடா. ராவணா, இந்நேரம் என்னை ஒரு பெண் என்று பார்க்காமல் உன் வீரத்தையும் தீரத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் புகழையும் பெருமையும் எனக்கு விளக்கமாக எடுத்துச் சொன்னாயே. உன் செல்வ செழிப்பும் உன்னுடைய புகழும் உன்னுடைய பெருமையும் என் சுவாமிக்கு முன்னால் நீ எனக்கு எப்படிப்பட்டவன் தெரியுமா? துரும்புக்கு சமமானவனே துஷ்டராவணானி போடா போடா டேய் போடா.
துரும்புக்கு சமமானவனே துஷ்டராவணானி போடா போடா. இரும்ப எறும்பு அரிக்குமோடா, இரும்ப எறும்பு அரிக்குமோடா, இதனை நீயும் உணர்ந்து பாரடா. துரும்புக்கு சமமானவனே துஷ்டராவணானி போடா. தாயுனக்கு நானே மூடா தீயுரை சொல் நாக்கரியாதா. தாயுனக்கு நானே மூடா தீயுரை சொல் நாக்கரியாதா. பேயே விடம் விட்டு போடா, பேயே விடம் விட்டு போடா, பிணத்து வாய் புழுக்கரியாதோ துரும்புக்கு சமமானவனே துஷ்டராவணானி போடா. ராவணா, உன் முகத்தை நேருக்கு நேராக நின்று பார்த்து பேசுவதற்கும் எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. ஆகையால் இதோ என் பக்கத்தில் இருக்கும் இந்த தர்பை புல்லை கிள்ளி இந்த புல்லாக உன்னை நினைத்து இந்த புல்லே ராவணனை கருதி உனக்கு சில நீதி நெறிகள் எடுத்துச் சொல்லுகிறேன். இதை கேட்டாவது தெரிந்து என் சுவாமியை பற்றி ஒவ்வொரு நாளும் இழிவாகவே பேசுகிறாய். காட்டிலே வந்து மனைவியை தொலைத்துவிட்டு கண்ணீர் விட்டு கண்டபடி அங்கு அலைந்து கொண்டிருக்கிறான். அவன் வீரமற்றவன், விவேகமற்றவன், மனைவியை காக்க வழியில்லாமல் கண்ணீர் விட்டு கதறுகிறான் என்று நீ கண்டபடி பேசினாயே என் சுவாமியை. என் சுவாமியை வீரத்தையும் ஒவ்வொரு நாளும் இழிவாக பேசினாயே. அவர் கரத்தில் இருக்கும் அம்பானது இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த ஆழி சூழ்ந்த உலகத்தையும் ஒரு சனத்தில் அழிக்க வல்லமை பெற்றது. அப்படி இருக்க உன்னால் நான் கவர்ந்து வரப்பட்டு இந்த அசோகவனத்திலே நான் சிறை வைக்கப்பட்டிருப்பது இதுவரை என் சுவாமிக்கு தெரிந்திருக்காது. ஒருவேளை தெரிந்திருந்தால் நீ என்றோ மண்ணோடு மண்ணாக மறைந்திருப்பாயடா மடையனே.
வேண்டாம் ராவணா, நீ யார்? எப்படிப்பட்டவன்? தாய்க்கு தலைமகன், தமிழுக்கு முதல் மகன். சங்கராபரணம் என்ற ராகத்தை பாடி அந்த சங்கரனை நேரில் கண்டு ஈஸ்வரனுக்கு நிகராக பிரத்தீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றவன். அப்படிப்பட்ட நீயா இப்படிப்பட்ட இழிவான காரியத்தை செய்வது? ராவணன் ஒரு பெண்ணை தொட்டான், அதனால் அவன் கெட்டுவிட்டான் என்று உனக்கு பின்னால் வரும் உன் சந்ததிக்கு நீ இழுக்கை தேடி விடாதே ராவணா. உன் ஆசையை தீர்த்து வைக்க இந்த மாபெரும் இலங்கையிலே எத்தனையோ பெண்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நீ இன்பமாக இருக்கக்கூடாதா? அது ஏன் உன் மனைவியான மண்டோதரிடத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழக்கூடாதா? அதை விட்டு விட்டு விருப்பமில்லாத பெண்ணிடத்தில் இப்படி வேண்டுமென்று பிடிவாதம் செய்கிறாயே. எவன் ஒருவன் தன் மனைவியிடத்திலே மகிழ்ச்சி காணாமல் இந்திரிய வசத்திற்கு வசப்பட்டு மற்ற பெண்களிடத்தில் திரும்பி அவர்களிடத்தில் இன்பத்தை சுகித்து அவர்களிடத்தில் இன்பம் காண்கிறானோ அவர்களுக்கெல்லாம் அச்சமயத்தில் அது இன்பமாக தோன்றினாலும் அதனால் அவன் அழிவதோடு அவன் குலமும் அழிந்து பாவம் என்று சொல்லப்படுகிற நரக குழியில் தள்ளப்படுகிறான் என்பதை நீ உணராதவனா?